எல்லாம் வல்ல உலகம் முழுக்க நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒற்றை பரம்பொருள் ராமபிரான் பாதத்தை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு கம்பன் காட்டும் பாத்திர படைப்பு. கம்பன் காட்டும் பாத்திர படைப்பு. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இப்படி பத்தாயிரம் பாட்டை இறைவணக்கத்தோடு தொடங்கி அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த வசிஷ்டருடைய மரபில் வந்தோர் புனைந்தார் மௌலி என்று எழுதப்பட்ட கம்பனுடைய ராமாயணம் படிப்பது இருக்க அது ரொம்ப சிறப்பு. மூதறிஞர் ராஜாஜி எழுதுறாரு, கிணற்று நீரும் குடத்து நீரும் ஆற்று நீரும் தாகத்தை போக்கும், ஆனால் கங்கை நீர் பாவத்தை போக்கும். அதுபோல பிற நூல்கள் படிப்பதற்கான தாகத்தை போக்கும், ஆனால் கம்பராமாயணம் பாவத்தை போக்கும். ஒரு தொடர்வண்டியின் முன்னே உள்ள எஞ்சினை போல கம்பன் காட்டிய ராமனை நீங்கள் பற்றி கொண்டால் எப்படி இன்ஜினை நோக்கி தொடர்வண்டி சென்று எல்லையை அடைகிறதோ, நீங்கள் வாழ்க்கையில் ராமனுடைய பாதத்தை பற்றினால் தொடர்ந்து சென்று எல்லை வரை சேரலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த மண்ணுலகில் மாண்போடு மனித நெறியோடு இப்படித்தான் மனித சமூகம் இயங்க வேண்டும் என்று ஒரு வாழ்வியல் நூல் உண்டென்றால் அது கம்பராமாயணம் என்று மூதறிஞர் ராஜாஜி பதிவு செய்கின்றார். இன்றைக்கு இருக்கக்கூடிய கம்பன் கழகங்கள் பத்தாயிரம் பாடலை போட்டு அதற்கான விளக்க உரை தந்திருக்கிறார்களே தவிர முழுமையான ராமாயணத்திற்கான ஒரு உரை வடிவு என்பது அரிதினும் அரிதாக இருக்கிறது. கம்பனுடைய தலைப்பில் கம்பன் கண்ட கும்பன், தம்பிகர் இருவர், ராமன் காட்டிய பாதை, கம்பனில் மின்னி மிளிரும் பாத்திரங்கள்னு பல தலைப்புல எழுதியிருக்காங்க. ஆனால் நீங்க வால்மீகி ராமாயணம், துளசிதாசர் ராமாயணம் எல்லாவற்றையும் விட சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட கம்பராமாயணத்தினுடைய மேன்மை இருக்க, அதை படிக்க படிக்கத்தான் சிறப்பு தெரியும். அந்த கம்பராமாயணத்தினுடைய சில வரிகள், சில பாத்திரங்களை மட்டும் நேரத்தினுடைய அருமை கருதி அப்படியே பதிவு செய்கின்றேன். தசரதன் அவன்தான் காப்பியத்தினுடைய முதல் ஒரு கதாநாயகன், பெரிய ஒரு தேசத்து மன்னன். அவனை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் கம்பன்? வரியன் ஓம்பும் ஓர் செல்கதி இனிது காத்து அரசு செய்கின்றான். ஒரு ஏழை விவசாயி நிலத்தை பார்த்துக்கிற மாதிரி தான் மக்களை கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறவன் தசரதன். அப்பயே அந்த அவருடைய கேரக்டரை எப்படி உயர்த்தி நிற்கிறான். இப்ப ராமன், ராமனை ஆயிரம் விதமா சொல்லலாம். தம்பி மீது பாசம் கொண்டவர், மனைவி மீது நேசம் கொண்டவர், அறம் நெறிப்படி வாழ்ந்தவர், நட்பை நேசித்தவர், எல்லோருக்கும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையுடையவர், எல்லாத்தையும் சொல்லலாம். ஆனால் கம்பன் எங்கே வைக்கிறான்னா ஒரே ஒரு இதான், சிற்றன்னை கைகேயி காட்டுக்கு போனோன்னு அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான். மன்னவன் பணியென்றாகிலும் நும்பணி மறுப்பெனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதம்மா. அம்மா, அப்பா சொன்னா என்ன, நீங்க சொன்னா என்ன, பரதன் ஆண்டா என்ன, நான் ஆண்டா என்ன, அது எனக்கு பேர் இல்லையா, பெருமை இல்லையா, மரபுரி தரித்து இப்பயே கானகம் போறேன்னால தாய் சொல்லை தட்டாத ஒரு பிள்ளைன்னு ஒரு மகன் தாய்க்குள்ள உறவின் மேன்மையை ராமன் வழியா சொல்றான். நீங்க இலக்குவணனை அறிமுகப்படுத்துறாங்க. ஒத்த வரி. ராமனுக்கு பர்ணசாலை கட்டி முடிச்சோன்ன, பர்ணசாலைன்னா ஒரு குடிசை மாதிரி காட்டுல கட்டிட்டா. ஒத்த வரி ராமன் கேட்டானா, லக்ஷ்மணா என்னோடையே சாப்பிட்ட, என்னோடையே தூங்கின, என்னோடைய விளையாண்ட, ஸ்கூலுக்கு வந்த, இதெல்லாம் மட்டும் நீ எங்க கத்துக்கிட்ட, எங்கு கற்றனை, எங்கு கற்றனை, எங்கடா இந்த பாடமெல்லாம் படிச்ச? அதான் வியப்பு. இப்ப பரதன்கிற ஒரு கேரக்டரை, ஏன்னா இவருக்கான ஆட்சியை பரதனுக்கு வாங்கி கொடுத்தாச்சு, அவன் நாட்டை ஆள போறான். அவர் காட்டுல இருக்க ராமனை பார்க்க வந்தோன்னு குகன் ஆச்சரியப்படுறான், லக்ஷ்மணன் மீண்டும் சண்டைக்கு வரானோ, படையை திரட்டிட்டுலாம் நிற்கிறான். நான் அண்ணனை மீண்டும் நாட்டுக்கு கூப்பிடுறதுக்கு அவன் வரலேன்னு பாதரட்சியை வாங்கி ஆட்சி நடத்துவேன்னு அனுமதி கேட்டான்ல. ஒத்த வரி எழுதுனான் கம்பன், ஆயிரம் ராமர் நின்கேள் ஆவரோ. ஆயிரம் ராமரை வச்சுட்டு தராசு தட்டில் ஒரு ராம் பரதனை வச்சா பரதன் தான் உயர்ந்து நிற்பானா. ஆயிரம் ராமனை விட ஒரு பரதன் மேலானவனா. குகன்னு ஒரு கேரக்டர். நட்பு. இன்னைக்கு உலகமே பொருளை பயன்படுத்தணும், மனிதர்களை நேசிக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம மனிதர்களை நேசிக்க விட்டுட்டு அவங்கள பயன்படுத்துகிறோம், பொருள்களை நேசிக்கிறோம். கைமாறு கருதாத. அதனால்தான் எழுதினான், குகனொடும் ஐவரானோம், குன்று சொல்வான் மகனொடும் அறுவரானோம், அகனமர் காதலையே நின்னொடும் எழுவரானோம். சரி, சீதைங்கிற பார்த்தோம், ஒரு புருஷனுக்காக அவ்வளவு துன்பத்தையும் வாங்கினான். நின் பிரிவினும் சுடுமோ அப்பெருங்காடுன்னு காட்டுக்கு போனான். அசோகவனத்துல இருந்தபோது அனுமன் போய் கேட்கிறான், நான் உதவி செய்கிறேன் வாங்க. அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ, எல்லை நீத்த உடகங்கள் யாவையும் சொல்லினால் சுடுவேன், தூயவன் வில்லி நாற்றலுக்கு மாசென்று வீசின. இல்லை, என் புருஷன் வந்து கோதண்டத்தால மீட்டு போகணும். எவ்வளவு கும்பகர்ணன் ஒரு நன்றிக்குன்னு ஒரு கேரக்டர். அண்ணா நான் போருக்கு போறேன் ஜெயிப்பேன்னு நினைக்காத, நின்றது நின்றது விதி என் பிடர் பிடித்து தள்ளியது.
இன்னைக்கு விதி என்னைய தள்ளுது. ஏன்? உண்டவனுக்காக உயிர் கொடுப்பதற்கு நீர்க்கோள வாழ்வை நெச்சி நான் இன்னைக்கு போறேன்னு சொன்ன கும்பகர்ண பாத்திரம் ஒரு நன்றிக்குரிய பாத்திரம். இவ்வளவுக்கு மத்தியில வீடணன் இருந்தானே, அறம் பேசினான். ஏன்? ராவணா மாற்றான் மனைவியை வச்சிருக்கிறது தப்புன்னு அரக்கர் குலத்தில் அறம் பேசிய பாத்திரம். ராவணன் எது வந்தாலும் பேசுவது மானம், இடை பேணுவது காமம் அப்படின்னு இடித்துரைத்த போதும் கவலைப்படலை. ராமன் அம்புபட்டு இவன் நிராயுத பாணியா நிற்கும் போது கூட வெக்கப்படலையா. வான் நகும் வையகம் நகும்னு வெக்கப்படலையா. மிதிலை வந்த ஜானகி நகுவாளே, என்னை பார்த்து சீதை கிண்டல் பண்ணுவாளே. அதனால்தான் முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றலை அப்படியே வெறுங்கையே போனான்னா காரணம் அவன் இதயத்தில் காமத்தீ இருந்தது. இப்படி பல பாத்திரங்களை வைத்து எப்படி நாம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று காட்டிய கம்பனை படித்தால் நாமும் உய்யலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.